Hello guys, வணக்கம் and welcome back to nineties vlogger. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து முடிய போது. ஆல்ரெடி வந்து யூடியூப் வந்து செம பூமிங்காக இருக்குது. அது ஆக்சுவலி vloggingலாம் வந்து நிறைய பேர் கண்டென்ட் க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் ஆக போகிறதுனால புதுசாக வர சில பேருக்கும் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் என்னென்னலாம் கேஜெட்ஸ் தேவைப்படும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் பேசலான் இருக்கேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு. ஓகே, கேஜெட்ஸ் பற்றி ஆரம்பிச்சிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய பெரிய கேமராஸ் வேணும் அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களோட மொபைல் கேமராவே பெஸ்ட்டுன்னு தான் சொல்வேன். ஏன்னா நான் அதை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ எஃப் த்ரீ அப்படின்ற ஒரு மொபைல் வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் என்னோட vlogging கெரியரை. அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ரொம்ப வீக்காக இருக்கும். இருந்தாலும் நான் அதை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அப்போதைக்கு என்கிட்ட வேறு கேஜெட்ஸ் எதுவும் இல்லை. ஸோ அதை வச்சு vlogging பண்ணி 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 கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீசெண்டான ஒரு ஃபோன் வாங்கினேன். அதுக்கப்புறம் அதில் vlogging பண்ண ஆரம்பித்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் vlogging ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய பெரிய கேமராஸ் தான் வேணுன்றது அவசியமே கிடையாது. உங்ககிட்ட என்ன இருக்கோ, என்ன மொபைல் இருக்கோ அதில் ஒரு டீசெண்டான கேமரா இருந்தால் போதும், நீங்கள் vlogging career start பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபாட்ஸ். ஸோ ட்ரைபாட்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களோட மொபைல் வந்து நீங்கள் ஸ்டடியாக பிடிச்சிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ட்ரைபாட்ஸ் வந்து யூஸ் ஆகுது. நார்மலாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கையிலே எடுக்கலாம். ஸோ உங்களால் ட்ரைபாட்ஸ் அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கையில் வச்சே எடுக்கலாம். பட் இன்கேஸ் ட்ரைபாட்ஸ் வந்து பட் ட்ரைபாட்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் செல்ஃபி ஸ்டிக் கூட வாங்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு செல்ஃபி ஸ்டிக்ஸ்லாம் கிடைக்கும். அமேசானில், ஃப்ளிப்கார்ட் எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்ஸ் இதை தான் யூஸ் பண்ணி நான் vlogging பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரில்லா பாட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரைபாட்ஸ்லாம் வாங்கி நான் அதுக்காக யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். போக போக நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஸ்டடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மைக். ஸோ உங்களோட வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கிளாரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து ஆடியன்ஸ் வந்து கேட்பாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போயா மைக்கில் பேசிகிட்டு இருக்கேன். இந்த மைக்கு தான் வந்து நான் vlogging பண்ண ஆரம்பித்தப்ப ஸ்டார்டிங்கில் வாங்கின மைக். இது வந்து ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் சம்திங் இருக்கும். அந்த மைக்கு தான் வந்து நான் வந்து இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லாவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயர்டு மைக், சரிங்களா? இது வந்து ஒரு ஷார்ட் கன் மைக் மாதிரி, அதாவது ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வந்து எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சின்ன மைக் தான். இது ரொம்பவே பெட்டராக இருக்குது. என்னோட ஆடியோ கிளாரிட்டி வந்து இதில் இன்னும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். இன்னும் வயர்லெஸ் மைக்லாம் நம்ம போக போக வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ வந்து அதை பற்றின வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் தனியாகவே போடுறேன். ஸோ vlogging பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த போயா மைக் வாங்கி யூஸ் பண்ணுறதே பெட்டர்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு இது வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களும் வாங்கி ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிளிப் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு டீசெண்டாகவே எல்லா பக்கம் இருந்து உங்களுக்கு பேசுகிறத வந்து நீங்கள் எந்த பக்கம் பேசினாலும் உங்கள் ஆடியோ வந்து கிளியராக கேப்சர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக நீங்கள் வந்து உங்களோட ஆடியோ வந்து அப்கிரேட் பண்ணிக்கோங்க.
மைக் இல்லாமல் vlogging பண்ணுறப்ப ஆக்சுவலி உங்கள் ஆடியோ வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்க. இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
இது இருந்தாலே போதும், உங்களால் உங்கள் vlogging கேரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கேமராஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சிக்ஸ் லெஜெண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு action camera, budget action camera. இதுலேயுமே வீடியோ கிளாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. கோப்ரோ கம்பேர் பண்ணுற அளவுக்கு இல்லைனாலும் இது வந்து ஒரு ஸ்டார்டிங்க்கு டீசெண்டான ஒரு கேமரா. இதை பற்றி வீடியோஸ் வேணால் கேளுங்க, நான் தனியாக போடுறேன். நான் என்னென்ன கேஜெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தனியாக வந்து ஒரு வீடியோ போடுறேன், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னென்னலாம் கேஜெட்ஸ் தேவைப்படும்ன்றது சொல்லிட்டேன். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரே ஒரு விஷயம் இருக்குது. நம்ம போக போக பழகிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. நான் vlogging career start பண்ணுறப்ப ரோட்டில் நின்று vlog பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மளை பார்த்து சிரிச்சுட்டு போவாங்க, யார்ரா அவன் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஷையாக இருக்கும், நம்மளால் வீடியோஸ் எடுக்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஆனால் நீங்கள் போக போக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், க்ரௌடில் போய் வீடியோஸ் எடுக்கிற மாதிரி பழகிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நார்மலைஸ் ஆயிரும். And never give up. So நீங்கள் vlogging career start பண்ணக்கப்புறம் நீங்கள் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து வியூஸ் வந்தாலும் வரலைனாலும் நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு பார்த்துட்டு போக போக அதை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கே ஒரு நாள் வந்து சக்ஸஸ் நம்மளை தேடி வரதான் போகுது. அதுக்கு நம்ம முக்கியமாக விடாமல் அதுக்காண்டி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களோட ட்ரீமை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். vloggingல மட்டும் கிடையாது, லைஃப்லையும் தான். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்காக நீங்கள் விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களை வந்து சேரும் அப்படின்றது நான் நம்புறது. நீங்களும் நம்புங்க, நம்பி ஒர்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye from nineties Vlog.